இது வந்து வீல்ஸும் இருக்குது இதில். இந்த மாதிரி கீழே வீல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம இழுத்துட்டே போகிற மாதிரி இருக்கும். பேக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இது தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன் இந்த பேகு. இரநூத்தி பதினெட்டு ரூபாய் இதோட விலை. ஸோ பேக் ரொம்பவே நல்லா இருக்குது எனக்கு. அடுத்தது இந்த ஷூ ரேக் ஓப்பன் பண்ணலாம். நல்லா கனமாக இருக்குது, வெயிட்டு. இது வந்து ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்காங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணணும் நம்ம தான். வந்து த்ரீ செல்ஃப் இருக்க மாதிரி இருக்குது. மூணு அடுக்காக வரும். இதை செட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூலாம் இது கூடவே வச்சுருக்காங்க. கூடவே அப்படியே வந்து டேப் சுற்றி வச்சுருக்காங்க. இதோட பேக்கிங் வந்து ரொம்பவே நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. கவர்லாம் கொடுத்து எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. மிஸ் ஆகாமல் சுற்றி நல்லா போட்டிருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி தான் அப்படி வந்தது. இதெல்லாமே கொஞ்சம் நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தேவையான ஸ்க்ரூஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எப்படி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு எதுவும் பிக்சர் கொடுக்கல. ஜஸ்ட்டு இந்த ஸ்க்ரூ தானேன்னு போட்டிருக்கேன் நானும். இங்கே இந்த ரெண்டு ரேக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். மூணாவது ரேக் பார்த்திங்கன்னா இங்கே அட்ஜஸ்டபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஹைட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ஃபைனல் லுக் பார்க்கலாம். ஃபைனலாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுதாங்க மெட்டலில் தான் இருக்குது, பிளாஸ்டிக் கிடையாது. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த குவாலிட்டி. எக்ஸ்ட்ராவே வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, ஒரு அஞ்சு ஸ்க்ரூ. நல்லா இருக்குது, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாங்க. இந்த மூணு அடுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், லிங்க்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். தேவைப்பட்டால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மீஷோலேருந்து வந்த இந்த ஷூ ரேக், இந்த பிளேட்ஸ் வைக்கிற ஸ்டாண்டு, அண்ட் வந்து இந்த பேக்.